ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாலே அல்லாஹ்வுக்கு உவப்பான ஒரு மஜ்லிஸிலே அமரக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிந்திருக்கின்றான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு அவற்றில் சிறந்தவற்றை நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. இன்று மிக விசேஷமான ஒரு நிகழ்ச்சியை நாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். இஸ்லாம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மிக அழகாக ஒரு அறிவியல் கண்காட்சியாக இங்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அவருடைய இந்த முயற்சியை கபூல் செய்வாராக. கணிதர்களே, உங்களுக்கு நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஏன்னா நீங்கள் வந்து வெளியூர் போக இருக்கிறதுனால சீக்கிரமே ஒரு 20 நிமிஷத்தில் முடிச்சுக்கலாம்னு இருக்கிறேன். இது ஏன் சொல்றேன்னு சொன்னால், உங்கள் மைண்டில் எப்படா போய் வண்டியில் உட்காருவோம் அப்படிங்கிற சிந்தனை இருக்கக்கூடாது. அதனால் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கவனம் வைங்க. நீங்கள் சீக்கிரமே என்ன செய்வீங்க, போயிடுவீங்க. எங்கே வண்டியில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உதவி செய்வாராக. இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், குர்ஆனை கொண்டு எவ்வாறு நம்முடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் நாம் ஒவ்வொருவரும் அதனை பயன்படுத்திக் கொள்வது. குர்ஆனை கொண்டு எல்லா நோய்க்கும் தீர்வு இருக்கிறது. அதுக்கு வந்து இப்போ வந்து உடம்பு சம்பந்தப்பட்ட நோயின்னு சொன்னால் நீங்கள் டாக்டர்கிட்ட போவீங்க. ஏன்னா அதுக்கு அவர் படிச்சிருக்கிறார் இல்லையா? அதே சமயத்தில் குர்ஆனை படிக்காதவர்கள் குறைந்தபட்சம் அல்ஹம்து சூரா தெரியாதவர்கள் யாருமே இல்லை. அப்படித்தானே? அப்படித்தானே? எல்லாருக்கும் அல்ஹம்து சூரா தெரியும். நான் சொல்லக்கூடிய இந்த ட்ரீட்மெண்ட், நோய் நிவாரணத்திற்கு இந்த அல்ஹம்து சூராவை கொண்டு மட்டுமே நீங்க என்ன செய்யலாம், எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்து கொள்ளலாம். இன்னொரு சூறா உங்களுக்கு தெரியும், ஆயத்துல் குர்சி தெரியுமா? எல்லாருக்கும் தெரியும், ஓகேங்களா? அப்போ இந்த ஆயத்துல் குர்சியை கொண்டும் எவ்வாறு நம்முடைய அனைத்து பிரச்சனையும் தீர்ப்பது என்று பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கின்றான், நுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉர் ரஹ்ம. நாம் குர்ஆனிலே நோய் நிவாரணத்தையும், நோய்க்கான அல்லாஹ் நோய்ன்னு சொல்றான். அப்ப அது எந்த நோயா இருந்தாலும் அது அடங்கிடும், அப்படித்தானே? நோய்னா எல்லா உடம்புல உள்ளுக்குள்ள தனித்தனியா சொல்லல, உடல் வலி, கை வலி, கால் வலி, தலைவலி அப்படின்னு சொல்லல. என்ன சொன்னா எல்லாமே நோய் தானே. அப்போ நோய்க்கான ஷிஃபாவை குர்ஆனிலே இறக்கியிருப்பதாக அல்லாஹ் சொல்றான். வரஹம, அது மாத்திரம் இல்லாமல் நோய் மட்டுமல்ல, ரஹமத். நம் ரஹமத்னு சொன்னா ஒரு கிருபை. கிருபைனா என்ன? நம்மளோட வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லாம, நோய் மட்டும் ஒரு பிரச்சனை இல்லை, குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும், மாமியார் மாமியார் பிரச்சனை இருக்கும், குழந்தை பிறக்காது அது ஒரு பிரச்சனை, கணவன் மனைவி வீட்டில் சண்டை போடுறது ஒரு பிரச்சனை, நம்ம வீட்டில் ஆண் குழந்தைக்கு ஆணுக்கு வந்து கல்யாணமாக இருக்கும், பெண்களுக்கு கல்யாணமாக இருக்கும், இவையெல்லாம் பிரச்சனை இல்லையா? இப்போ இந்த பிரச்சனைக்கும் தீர்வு கிடைச்சுன்னு சொன்னா அது ரஹமத். அப்போ உலகம் ரெண்டு தான், ஒன்று உடம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ரெண்டாவது மனம் சம்பந்தப்பட்ட மற்ற அத்தனை பிரச்சனையுமே. எல்லா பிரச்சனைக்கும் அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா குர்ஆனிலே தீர்வு இருப்பதாக சொல்கின்றான். நுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபா வ ரஹ்ம. நாம் குர்ஆனிலே நோய்க்கும் அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வை இறக்கி தருவதாக தந்திருப்பதாக யார் சொல்லியிருக்கா? யார் சொன்னா? அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கின்றான். அல்லாஹ்வுடைய வாக்கு பொய்யாகுமா? பொய்யாகாது, நிச்சயமாக பொய்யாகாது. கணிதர்களே, ஒரு தடவை அதாவது குர்ஆனுடைய ஷிஃபா இருக்கிறது என்பதற்கு ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பார்ப்போம். ஒரு சஹாபாக்கள் என்ன செய்றாங்க, ஒரு ஊருக்கு பயணமாயிட்டு போறாங்க. இரவாயிடுச்சு. அப்போ அந்த ஊர்ல உள்ள தலைவர்கிட்ட போய் சொல்றாங்க, நாங்க இங்க உங்க இடத்துல தங்கிக்கிறோம், அனுமதி கொடுங்க அப்படிங்கிறாங்க. அவங்க சொல்லிட்டாங்க, அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டாங்க.
ஒன்று என்ன செய்றாங்க, அந்த வீட்டில் தங்காம ஓரமாக இருக்கக்கூடிய மரத்தின் அடியில் போய் தங்கிக்கிறாங்க. அவங்க வீட்டை ஒட்டி வீடு என்ன சொன்னால் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும் இல்லையா? அவங்க என்ன செஞ்சாங்க, அனுமதிக்காதனால அங்கே கொஞ்சம் தூரம் தள்ளி அந்த மரம் சூழ்ந்த இடத்துல போய் தங்கிக்கிறாங்க. அப்போ அந்த தலைவனுக்கு, அதாவது யார் வந்து இடம் இல்லைன்னு சொன்னாரோ அந்த தலைவனுக்கு தேர் கொட்டிருச்சு. அவங்க என்னென்னமோ பார்க்குறாங்க, அது சரியாகவில்லை. உடனே அங்கே உள்ள ஒருத்தர் சொல்றாரு, இங்கே சில பேர் வந்திருக்கிறாங்க, அவங்கள பார்த்தா கொஞ்சம் ஏதோ விசேஷமானவங்களா தெரியுது, அவங்கள்ட்ட ஏதாவது மருந்து இருக்குமான்னு கேட்போம் அப்படின்னு சொன்ன உடனே தலைவன் அனுப்பி வைக்கிறான். வந்து சொல்றாங்க, இது மாதிரி எங்களுடைய தலைவருக்கு தேன் கொட்டிடுச்சு, உங்கள்கிட்ட ஏதாவது மருந்து இருக்கான்னு கேட்குறாங்க. உடனே அந்த சஹாபாக்களை ஒருத்தர் சொல்றாங்க, மருந்து இருக்குது, ஆனா நான் உங்களிடத்திலே தங்குவதற்கு அனுமதி கேட்டேன், நீங்க அனுமதி தரல. அந்த மருந்து உங்களுக்கு வேணும்னு சொன்னா 40 ஆடுகளுக்கு என்ன செய்யணும், குணமாயிட்டா கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. எத்தனை ஆடுகள்? 40 ஆடுகள். பெரிய தலைவன் அவன், ஆயிரக்கணக்கான ஆடு இருக்குது. அந்த சமயத்துல வயிறு ஒளி போகுது, சரி பரவாயில்லை அப்படின்னு என்ன செய்றாங்க, சொல்றாங்க. இவங்க போய் என்ன செய்யறாங்க, யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்ச கை தூக்குங்க. என்ன செஞ்சாங்க சொல்லுங்க, எனக்கு தெரியும் மட்டும் சொல்லுங்க. ஒரு ஆள் தெரியும், வேற யாரும் தெரியுமா? சரி, 2 பேருக்கு வேற. ஓகே, ரொம்ப முக்கியமான விஷயம், 2 பேருக்கும் தெரியுது. ஆனா என்ன செய்யணும், எல்லாருக்கும் தெரியணும், சரியா? இது தெரிஞ்சிட்டா நீங்க ஒரு டாக்டர் தான். நம்புவீங்களா? என்னடா இது அரை மணி 20 நிமிஷத்துல பயன் பண்றாருங்கிறாரு, டாக்டர் ஆக்குறேங்கிறாரு அப்படின்னா டாக்டர் தான், சந்தேகமே கிடையாது. அதுக்கு நான் காரணமா சொல்றேன். சரி, அல்ஹம்துலில்லாஹ். அப்போ என்ன செய்யறாருன்னா ஓதி பார்க்கிறார், அல்ஹம்துலில்லாஹ் ஓதி பார்க்கிறார். ஓதி பார்த்து அதை ஊதி விடுறாரு. உடனே அந்த விஷம் இறங்கிருச்சு, உடனே ஷிஃபா கிடைச்சிருச்சு. அந்த தலைவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, ஆடை கொடுத்துட்டான். எத்தனை ஆடு? எத்தனை ஆடு? 40 ஆடு. நீங்க பதில் சொல்லணும். ஏன்னா நீங்க என் கூட இருக்கீங்களா, இல்ல நான் சொல்லும் போது வீட்டுல என்ன நாளைக்கு போய் என்ன ஆடை காய்ச்சறது, என்ன ஜாமான் வாங்குறது அப்படின்னு இருக்கீங்களான்னு எனக்கு தெரியணும், புரியுதா? அதனால ஒன்னா பயணிப்போம். இப்ப எத்தனை ஆடு சொன்னாரு? 40 ஆடு. அப்போ அப்ப ஆடு வந்தாலும் அங்க நினைச்சுதான், சரி 40 ஆடு வந்தா என்ன செய்யறது? ஓகே, உடனே இவங்களுக்கு ஒரு சந்தேகம், இந்த ஆட்டை சாப்பிடலாமா? ஏன்னா ஓதி பார்த்து கிடைச்சது இல்லையா? உடனே அடுத்த நாள் காலையில நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் சொல்லலாம் இந்த மாதிரி நடந்துச்சு, 40 ஆடு கொடுத்தாரு அப்படிங்கும் போது நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அது ஹலால் சாப்பிடுங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் அல்ஹம்து சூரா வந்து ஷிஃபா இருக்குது, நோய் நிவாரணம் இருக்குது, எப்படி தெரியும்? இன்னஹா ஷாஃபி, அது அல்ஹம்து சூரா நிவாரணம் தரக்கூடியதுன்னு அவங்க என்ன செய்றாங்க? உத்தரவு கொடுக்குறாங்க. புரிஞ்சா? புரிஞ்சா உங்களுக்கு என்ன சொல்றாங்க? எப்படி உங்களுக்கு தெரியும் அது ஷிஃபா இருக்குன்னு? அது ஷிஃபா இருக்குன்னு நினைச்சாங்க. யார் உத்தரவு கொடுத்தது? உத்தரவு கொடுத்தது யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. உடனே சொல்றாங்க, அந்த ஆட்டுல எனக்கு கொஞ்சம் கொடுக்க அப்படிங்கிறாங்க. அதை என்ன செய்றாங்க? அனுமதிக்கிறாங்க. ஹராமான சம்பாதிப்பாங்க, இது ஹலாலான சம்பாத்தியம் அப்படிங்கிறாங்க. இப்போ இதுல என்ன விளங்கிட்டோம்? அல்ஹம்து சூராவில் ஷிஃபா இருக்கு, ரைட்டமா? சரி, இப்போ ஒரு 20 நாளைக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்கூல் வச்சிருக்கோம். ஸ்கூல்ல கரஸ்பாண்டாக இருக்கிறேன். அப்போ எங்க ஸ்கூல்ல படிக்கக்கூடிய அதாவது டீச்சர், அவங்க டீச்சருடைய அக்கா மகன் ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு டெங்கு வந்தா என்ன நடக்குதுன்னு சொன்னா, வெள்ளை அணுக்களை அதை சாப்பிடும். என்ன செய்யும்? வெள்ளை அணுக்கள் இல்லையா, எல்லாருக்கும் நம்ம உடம்புல அதாவது சிவப்பு அணுக்கள் இருக்கிறது, வெள்ளை அணுக்கள் இருக்கிறது. சிவப்பு அணுக்கள் அதிகமா இருக்கிறனால தான் பிளட் எந்த இருக்குது? எந்த கலர்ல இருக்குது? வெள்ளை கலர்ல இருக்குது. சரியா? அப்படியா? எந்த கலர் இருக்குது? சிவப்பு கலர்ல. என்ன காரணம்? சிவப்பு அணுக்கள் அதிகம். இது வந்து குறைஞ்சபட்சம் 2.5 லட்சம்னு சொன்னா அது 6 லட்சம் இருக்கும், 3 மடங்கு அதிகமா இருக்கும். அதனால என்ன செய்யுது? சிவப்பு கலர் இருக்குது. இந்த டெங்கு வந்தா அதனுடைய வேலை என்னன்னு சொன்னா, இந்த வெள்ளி அணுக்களை சாப்பிடுறோம். என்ன செய்யும்? வெள்ளி அணுக்கள் இல்லையா, சாப்பிடுறோம். வெள்ளி அணுக்கள் குறைஞ்சு போய் 1000 வந்தாவே இவர் என்ன செஞ்சிடாரு? புறப்பட்டு ஊருக்கு போயிடுவார். வெள்ளி அணுக்கள் புரிஞ்சா? 2.5 லட்சம் இருக்கக்கூடிய வெள்ளி அணுக்கள் 1.5 லட்சம் இருந்தாலும் பரவாயில்ல இருக்கலாம். ஆனா குறைஞ்சு குறைஞ்சு வந்துட்டு 1000 வந்துருச்சுன்னா அது அந்த 1000 ஜீரோ ஆகிறதுக்கு முன்னாடியே உயிர் போயிடும். ஓகேயா? தெளிவா இருக்கா? புரிஞ்சா? சரி, இப்ப என்ன ஆச்சுன்னு சொன்னா, அவங்க கவர்மெண்ட் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காங்க. 1.5 லட்சம் ஆயிருச்சு, குறைஞ்சு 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 10,000 வந்துருச்சு. அப்போ அவங்க சொல்லிட்டாங்க, மேக்சிமம் 2 நாள் தான், இல்லை 3 நாள் தான், அதனால் வீட்டுக்கு அனுப்பிடுங்க, அது வேறு ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அனுப்பிடுவாங்க. அந்த தனியார் வைக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா, இறந்து போனால் என்ன, இந்த தனியார் ஹாஸ்பிட்டலில் இறந்து போச்சுன்னு பேர் வந்துடும் இல்லையா? அப்போ அனுப்பிட்டாங்க. இதை சொல்லி சொல்லி அழுது பிரின்ஸ்பால் அழுதுட்டு இருக்குது. அங்கேருந்து நான் வரேன். அவங்க ஒரு வகையில் எனக்கு ரிலேஷன் தான், தூரத்தில் சொந்தக்காரங்க. என்ன மாதிரி கேட்கும்போது இது மாதிரி. அப்போ நான் சொன்னது என்ன சொன்னா டாக்டர், என்ன சொன்னார் டாக்டர்? இன்னும் 2 நாள் இறந்து போயிடுவாரு. என்ன அவர் என்ன அல்லாவா?
அவர் அல்லாஹ் கிடையாது, ஒண்ணுமே வேண்டாம். நீங்க என்ன செய்யுங்க, அவங்கள சொல்லி 70 தடவை, குறைஞ்சபட்சம் 70 தடவை அல்ஹம்து சூறாவை தண்ணியில ஊதி குடிக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் எவ்வளவு முடியுமோ ஓத சொல்லுங்க அப்படின்ட்டு அவங்க என்ன செய்யறாங்க. அதே மாதிரி அவங்க ஓதி கொடுத்தாங்க. புள்ள குடிச்சிட்டு அது 3 நாள்ல என்ன செஞ்சு அது திரும்ப கொஞ்சம் கொஞ்சமா அது டெவலப் ஆகி அது 1.5 லட்சம் வந்து 2 லட்சம் வந்துருச்சு, வீட்டுக்கு வந்துருச்சு. இப்போ ஷிஃபா எது கொடுத்துருச்சு? எதை கிடைச்சு? என்னமா அது? ஃபாத்திஹா சூரா. அப்போ யார் கை விட்டா? டாக்டர் கை விட்டாங்க இல்லையா? டாக்டர் கை விட்டாங்க. யார் கை கொடுத்தது? அல்லாஹ் கை கொடுத்தான் இல்லையா? அப்போ நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க இல்லையா, குர்ஆனிலே ஷிஃபா இருக்கிறது, அல்ஹம்து சூராவிலே ஷிஃபா இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், குர்ஆனிலே ஷிஃபா இருக்கிறது, ரஹமத் இருக்கிறது சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது என்ன சூறான்னு சொல்லிட்டாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் இது. 20 நாளுக்கு முன்னாடி நடந்தது. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நடந்ததுன்னு சொன்னா சொந்தக்காரங்க தான், அதே பிரின்சிபால் தான் வருவார், உட்காருவார். பிரின்சிபால் ஏன் உட்காராருன்னு சொன்னா அவர் பிரின்சிபால் இருந்தாரு. அவருக்கு ஒரு 4 வருஷத்துக்கு முன்பாக குழந்தை இல்லை. அப்போ நம்ம திக்ர் மஜ்லிஸ் வைப்போம். அப்போ மௌலானா குழந்தை இல்லை, உங்க ஒய்ஃபை திக்ர் மஜ்லிஸ் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. என்ன ஓதணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லி கொடுத்தோம். ஓதுனாங்க, பிள்ளை பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சு. சரியா? அதுக்கப்புறம் ரெண்டாவது பிள்ளை பிறந்து மூணாவது பிள்ளை பிறந்துருச்சு. அது கூட பார்த்தா எனக்கு தெரியாது. அங்கிட்டு ஒரு மாசம் என்ன சொன்னாரு, அஸ்ஸலாமு அலைக்கும், என்ன நீங்க சொன்னதை என் ஒய்ஃப் ஓதுனாங்க, அல்லாஹ் கிருபையில குழந்தை வந்துருச்சு அப்படின்னாரு. அல்ஹம்துலில்லாஹ். சரியா? இப்போ இந்த பொண்ணு யாரு சொன்னா 28 வயசு இந்த பொண்ணுக்கு, அவங்களுக்கு டெங்கு. அப்ப அதுக்கு முன்னாடி சொன்ன இல்லையா, அந்த ஒரு சின்ன பொண்ணு 8 வயசு பொண்ணு, அந்த அவங்க சின்ன வந்து சொன்னாங்க, எப்போ டாக்டர் வந்து இறந்து போகணும்னு சொன்னாங்களோ அந்த பொண்ணு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். ஏன் இறக்கும் போது என்ன செய்யணும்? யார் வந்து லா இலாஹ சொன்னாங்களோ என்ன போவாங்க? சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு சொன்னால ஓதிட்டே இருந்துச்சு. அந்த பொண்ணு ஈமான பாருங்க. ஓகே, அப்ப இது 28 வயசு இந்த பொண்ணுக்கு டெங்கு. அப்போ அவர் சொந்தக்காரர் ஒருத்தர் என்ன செய்யறாருன்னு சொன்னா பிளட் கொடுக்க போறாரு. இந்த விஷயத்தை என்ன சொன்னாங்க, உடனே அவங்க நம்பரை வாங்கி பிளட் கொடுக்குறாங்க. அந்த டெங்குடைய அதை அழிச்சிடும். அதை வீரமாக தானே செய்யும், அது காப்பாற்ற முடியாது. அப்போ நம்ம திரும்ப அவங்களுக்கே டெலிஃபோன் பண்ணி, அதாவது அவங்களுடைய அம்மாவுக்கு கால் பண்ணி சொன்னோம், எனக்கு சொந்தக்காரங்கிறனால அவங்க சொல்லி முடிச்சுட்டு ஒரு 3 நாள் சென்று நான் கால் பண்ணேன், என்ன எப்படிமா இருக்குன்னு சொல்லிட்டு. 2 நாள் அது குறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. 10,000 வந்தது. ஒரு 10,000 வந்தால் ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்வாங்க, அந்த கவர்மெண்ட் அனுப்பிடுவாங்க. 10,000 வந்தது. இவங்க ஓத ஓத அந்த 2 நாள் இறங்காம இருந்துச்சு. என்ன செஞ்சுச்சு? 2 நாள் குறையாம இருந்துச்சு. 3ஆவது நாள் 1 லட்சம், 4ஆவது நாள் 1.5 லட்சம், 5ஆவது லட்சம். அதுக்கப்புறம் சொன்னாங்க, இப்போ 3ஆவது நான் திரும்ப கால் பண்ணும்போது நான் சரியாயிடுச்சு, வீட்டுக்கு வந்து அப்படின்னா. அப்போ எங்கே ஷிஃபா எதுல இருக்குது? எது ஷிஃபா இருக்கு? அல்ஹம்துலில்லாஹ் ஷிஃபா இருக்கு. இதை மைண்ட்ல வைக்கணும். நம்ம யூஸ் பண்றதே கிடையாது. நம்ம என்ன செய்ய கிடையாது, யூஸ் பண்றதே கிடையாது ஷிஃபா. ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயங்கள் இதுல இருக்குது. அதாவது மக்காவுல இப்னு தைமின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிஞர், அவங்கள்ட்ட யாராவது எந்த நோயின்னு வந்தாலும் அவங்க என்ன சொல்லுவாங்க, ஜம்ஜம் எடுங்க, 11 தடவை அல்ஹம்துலில்லாஹ் ஓதி குடிங்க, சரியாயிரும், அவ்வளவுதான். அது மாதிரி குடிச்சு சரியாயிரும். சரியா? அது ரெண்டு விஷயம், ஜம்ஜமே ஒரு ஷிஃபா, அல்ஹம்து ஒரு ஷிஃபா. இப்ப நம்ம ஜம்ஜம் இல்லை, சரியா? தண்ணி என்ன போதுமானது. அப்ப என்ன செய்யலாம்? இப்ப எப்படி நம்ம இதை என்ன செய்யறது, எப்படி ஓதுறது அப்படின்னு சொன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. குறைஞ்சபட்சம் 70 தடவை ஓதணும். எத்தனை தடவை? இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. 70 தடவை ஓதி தண்ணியில ஓதிட்டு எப்படி நீங்க அதுக்கு முன்பின் சலவாத்து ஓதுறீங்க? முன்பின் சலவாத்து 11 இருக்குது, இந்த நோட்டீஸ் இருக்குது, இந்த நோட்டீஸ் தர்றேன். எல்லா நோய்க்கும் என்ன அப்படிங்கிறது நான் இதுல வந்து இருக்குது. சரியா? சரிதா இல்லையா? என்னாச்சு? டீ சாப்பிட்டேன். ஓகே. அப்போ இந்த நோட்டீஸை நான் இப்போ கொடுத்துருவேன். கொடுத்தா என்ன செய்வீங்க? எனக்கு தெரியும், நான் பேசுறதுலாம் காதுல விழாது, இதை பார்த்து உட்காந்துருப்பீங்க. அதனால இப்போ நோட்டீஸ் இப்போ தர மாட்டேன். யாரெல்லாம் கடைசியில் இருக்கீங்களோ அவங்கள கொடுப்போம். ஓகே ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, இப்போ இந்த குர்ஆன்ல வந்து எத்தனை இருந்துச்சுன்னா குறைஞ்சபட்சம், அதாவது நீங்க டெய்லி ஓதுறதா இருந்தா ஒன்று செய்யுங்க, 41 தடவை. எத்தனை தடவை? 41 தடவை. எப்படி ஓதுறதுன்னு நான் சொல்லித்தர்றேன். முடிஞ்சா நான் சொல்லித்தர்ற மாதிரி ஓதுங்க. இல்லாத பட்சத்துல நீங்க 40 எப்படி ஓதுங்க? எப்படி ஓத சொன்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அதை சேர்த்து ஓதணும். பிஸ்மில்லாஹ் சொன்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் தான் ஓதுவோம். நம்ம சேர்த்து ஓதுனா என்ன செய்யணும் சொன்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமி அப்படின்னு வரும். அதையும் அந்த அல்ஹம்து சேர்க்கும் போது பில்லுன்னு வரும். என்ன செய்யும்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஓகே, இது முடிஞ்சுன்னா அப்படி ஓதுங்க. அப்படி இல்லை என்ன செய்யுங்க, பிஸ்மில்லாஹ் ஓதிட்டு அல்ஹம்துலில்லாஹ் ஓதுங்க. 40 ரூபா ஓதுங்க. வாய்ப்பு இருந்தா ஒரே மூச்சுல ஓதுங்க, ரொம்ப சிறப்பு.
புரிஞ்சா? இது ரொம்ப சிறப்பு. இல்லாத பட்சத்துல நீங்க சாதாரண ஓதிக்கலாம். இப்ப நான் திரும்ப சொன்னேன் இல்லையா, ஓ சொல்லி அவங்களுக்கு நான் இந்த முறை சொல்லி தரல, அலுவலர் ஓ சொல்லிட்டேன். நான் இப்படி சொல்லிட்டேன் வச்சுங்களேன், அரை லட்சம் ஓதிக்க மாட்டாங்க. புரியுதா? இது எக்ஸ்ட்ரா பவர். இல்லை நீங்க என்ன செய்யலாம், அல்ஹம்து சூராவை 41 தடவை ஓதிக்கணும். ஓகேங்களா? இது டெய்லி என்ன செய்யணும்னு சொன்னா, சலவாத்து குறைஞ்சபட்சம் 11 தடவை ஓதிட்டு 41 தடவை அல்ஹம்து சூரா ஓதிட்டு எப்படி துவா செய்யணும்னு சொன்னா, யா அல்லாஹ் இந்த சலவாத்துடைய பரக்கத்தை கொண்டும் இந்த அல்ஹம்து சூராவிலே நீ மறைத்து வைத்திருக்கக்கூடிய ரகசியங்களுடைய பரக்கத்தை கொண்டும் உதவியை கொண்டும் என்னுடைய நோயை நெருக்குவாயாக. அல்லது யாருக்காட்டி ஓதுறீங்களோ அவங்க போட்டோல ஊதி விட்டணும். அது எங்கே தான் சரிதான், அவங்க எங்கே தான் சரிதான். போட்டோ இருந்தா போட்டோல ஊதி விடணும், இல்லைன்னா அவங்க நினைச்சுக்கிட்டு ஊதி விடணும். அவர் வெளியில உள்ள 4 திசையில் ஊதி விடணும். புரியுதா? புரிஞ்சா? எப்படி துவா செய்யணும்? யா அல்லாஹ் இந்த சலவாத் ஓதணும். இந்த சலவாத்துடைய பரக்கத்தை கொண்டும் அல்ஹம்து சூராவிலே நீ மறைத்து வைத்திருக்கக்கூடிய ரகசியங்களுடைய பரக்கத்தை கொண்டும் உதவியை கொண்டும் என்னுடைய இந்த நோயை தீர்ப்பாயாக. அது என்ன ரகசியம் அப்படின்னு சொன்னா, ரகசியம் இருக்கா சொல்லணுமா? டீ ஆறி போயிடும், குடிச்சிட. 4 மணிக்கு கிளம்புறீங்களா? அதெல்லாம் நீங்கள் போகலாம். போக சொல்லுங்க, எந்திரிச்சா போக சொல்லுங்க, அவ்வளோதான். போயிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும்.
இவங்களுக்கெல்லாம் போகணும்னு ஆசை இல்லை, இவங்கெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. டிரைவர் வந்து ஏதோ சவாரி பேசிட்டாங்க.
அப்போ இன்னும் எவ்வளோ பாக்கி இருக்கு? மணி எத்தனை அப்போ?
இப்போ மணி 4 பா.
4. சரி, 1 நிமிஷம் முடிச்சிடும். ஓகே, முடிச்சிடும்.
சரிங்க,
ஓகே ஓகே. என்ன சொன்னேன்? ஆமாம், அல்ஹம்து சூரால என்ன ரகசியம் அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு சூறாவுக்கும் அல்லாஹ் தஆலா சில ஹாதிமீன்களை நியமித்திருக்கின்றார். அவர்கள் மலக்குகள் அல்ல, மலக்குகளுக்கு அடுத்த ஸ்டெப்ல உள்ளவங்க. அவங்களுடைய வேலை என்னன்னு சொன்னா, நீங்க அதை ஓதி அல்லாஹ்வோட துஆ செய்யும் போது அவங்க போய் வேலை செய்வாங்க. மலக்கள் மாதிரி வச்சுக்கோங்களேன், மலக்கள் என்ன செய்வாங்க, அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடுவாங்க. புரிஞ்சா? புரிஞ்சா இல்லையா? ரகசியம் தெரியுதா? விளங்குதா? இந்த ரகசியம் விளங்குச்சா உங்களுக்கு? இதுதான் முக்கியமான ரகசியம். அதாவது நீங்க ஓதிட்டு இந்த துஆ செய்யும் பொழுது அந்த அந்த அல்ஹம்து சூராவில் இருக்கக்கூடிய மலக்குகள், அதுக்காக நியமிக்கப்பட்ட மலக்குகள் வச்சுக்கோங்க, அவங்க என்ன செய்வாங்க, அல்லாஹ்வுடைய அனுமதியின் பேர்ல அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடுவாங்க. அது எவ்வளோ பெரிய வேலையா இருந்தாலும் சரிதான், அல்லாஹ்வுடைய அனுமதி கிடைச்சா செய்ய முடியுமா முடியாதா? சரியா? இதுதான் ரகசியம். ஆகவே என்ன செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் அதை அது மாதிரி ஓதிட்டு வாங்க. இப்போ இந்த நோட்டீஸ்ல உள்ள மட்டும் சொல்லிடுறேன், சொல்லுங்க.
சரி, இல்லை சும்மா தான்.
நீங்க சொன்னா கூட போக மாட்டாங்க.
இல்லைம்மா, போக மாட்டாங்க.
5 நிமிஷம் அனுப்பிடுறேன். இதை என்ன போட்டு சொன்னா, இப்போ எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு சொல்லியிருக்கேன் இல்லையா? முக்கியமான விஷயம், 5 நேரம் தொழுகை கட்டாயம் தொழணும். புரியுதா? ஏன்னு சொன்னா, நீங்க வந்து ஒரு வேலைக்காரர் வச்சிருக்கீங்க, அப்போ ஒருத்தர் 2 பேருக்கு திருடி வச்சிருக்கீங்க. ஒரு ஆள் சொன்னாலும் கேட்கிறாரு, ஒரு ஆள் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாரு. யார் உங்கள்கிட்ட உதவி கேட்டால் உதவி செய்வீங்க? நீங்க சொல்ற ஆளை கேட்டால் உதவி செய்வீங்க. அது மாதிரி அல்லாஹ்வுடைய கட்டளையை நீங்க முழுமையாக எடுத்து நடக்கும்போது அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். ஓகேயா? ரெண்டாவது என்னன்னு சொன்னா, தினமும் ஓதக்கூடிய போட்டுருங்க. இதுல என்ன அப்படின்னு சொன்னா, செலவாத்து ஓதணும். செலவாத்து 40 தடவை ஓதிட்டு, இப்போ லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இது 40 தடவை. இதை பற்றி சொல்றேன்னு சொன்னா ஆலிம் விட மாட்டாங்க, டைம் ஆயிடுச்சு. ஏன்னா நீங்க போறாங்க இல்லையா, அவங்க அனுப்பிட்டு பாக்கி சொல்லிக்கணும். ஓகே, 5 நிமிஷம் விடுங்க. டிரைவர் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, முன்ன போயிடுவாரு, நான் சொல்லிடுறேன். Don't worry, be happy. அடுத்ததாக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீ, அது 40 நோடி தரையில இருக்கும். 40 தடவை ஆயத்து குர்சியில கடைசியா வரக்கூடிய வலா யவுது ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அலீம், அது பவர்ஃபுல்லானது. அது தமிழ்ல இருக்குதுல, வானம் பூமி இரண்டையும் படைத்து பாதுகாப்பது அல்லாஹ்வுக்கு கஷ்டமான காரியம் இல்லை. ஓகே, அது 40 தடவை. இன்னொன்னு என்ன சொன்னா, நம்ம எல்லாருக்கும் செல்வம் வேணும், ஆசைப்பட இல்லையா? அதுக்குள்ள துவா சுலைமான் ஒரு துவா, ரப்பி ஹப்லி முல்க இன்னக அன்தல் வஹாப். ரப்பி ஹப்லி, இறைவா எனக்கு மாபெரும் செல்வத்தை தருவாயாக, நிச்சயமாக நீ மாபெரும் கொடையாளி. இது 41 தடவை. இது நீங்க ஓய்வு வரணும். அடுத்ததாக இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். உங்க வீட்டுல சொல்ற பேச்சு யாரும் கேட்கல, என்ன இல்ல புருஷன் பேர புருஷன் சொல்றதா, புருஷன் நீங்க சொல்றது, இப்ப நீங்க தான் இருக்கீங்க, நீங்க சொல்ற உங்க புருஷன் கேட்கல அப்படின்னா என்ன செய்யுங்க? இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் 40 தடவை ஓதி தண்ணியில ஊதி கொடுத்துருங்க. எப்படி தெரியுமா துவா செய்யணும்? யாரெல்லாம் நான் சொல்லலாம் தர கேட்கணும், புண்ணு ஊதி கொடுங்க, வேலை நடக்கும், நிச்சயமா நடக்கும். இதெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ கீழே பாருங்க, அந்த கீழே Kbk பிரைட்டில் இருக்கும், பாருங்க. உள்ள போனீங்கன்னா 1000 வீடியோ இருக்குது. என்ன இருக்குது? அதெல்லாம் தேடுறது கஷ்டம், தேடி பாருங்க, எல்லாத்தையும் போட்டுருங்க. ஓகே, நீங்க சொன்ன எல்லாரும் கேட்பாரு அவரு, நீங்க நல்லா தானே சொல்லுவீங்க. ஓகே, அவ்வளோ அந்த இதுல சிராத்த முஸ்தகீம் அவ்வளோ பவர் இருக்கு, புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக அல்ஹம்து சூரா 7 தடவை, குழுது பிறப்பு பழக்க 7 தடவை, குழுது பிறப்பு 7 தடவை ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை 7 தடவை கேட்க சொல்லிருங்க. 7 தடவை நான் இப்போ ஒரு சொல்லி கொடுத்தேன் இல்லையா ஒரு துவா, அதை கேட்டுக்கோங்க. ஓகே, ஒரு தடவை கேட்டால் போதும். இதை டெய்லி ஓதிட்டு வந்தா நிச்சயம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புரியுதா? இது எல்லா பிரச்சனைக்குமே இதை ஓதிட்டு நீங்க என்ன செய்யணும்? யாரெல்லாம் இந்த பிரச்சனைலாம் நான் ஓதிய செலவாத்து, இப்போ ஓதிய இந்த அல்ஹம்து சூரா மற்றும் அனைத்து திக்ருடைய பரக்கத்தை கொண்டும் ரகசியங்களை கொண்டும் இதை முடித்து தருவாயாக அப்படின்னு துவா செஞ்சீங்கன்னா நடக்கும். ஓகேங்களா? எளிமையா இருக்குதா? இப்போ எல்லாம் தருவாங்க. அதோட நம்ம பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட், அதை முடிக்காம நான் விட மாட்டேன்.
என்னன்னு சொன்னா திக்ரே கல்வின்னு ஒன்று இருக்குது, இதயத்தை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. அது எப்படி செய்யறேன்னு சொன்னா, இதை நீங்க செஞ்சுட்டு நீங்க இதை ஓதினா சீக்கிரம் நடக்கும். ரொம்ப ஈஸியானதுதான். கிபிலா பக்கம் திரும்பி உட்காந்துக்கணும், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ஓதிக்கணும், பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ஓதிக்கணும். நம்முடைய மூச்சை திக்ரா மாத்த போறோம். என்ன செய்ய போறோம்? மூச்சை திக்ரா மாத்த போறோம். இதுவே திக்ரே கல்வி, அதாவது ரகசிய திக்கர், மறைத்து வைத்த திக்கர். இந்த திக்கர் யாரும் சொல்லி தர மாட்டாங்க. நபிசுல்லாசுடைய பிரத்யேகமான அனுமதியின் பேர்ல நம்ம சொல்லி தரோம், புரிஞ்சுக்கோங்க. இது யூடியூப்ல போனீங்கன்னா உங்களுக்கு விவரமா இருக்கு. சுருக்கமாக நீங்க செய்ய வேண்டிய விஷயம்னு சொன்னா, கிப்லா அவுது பில்லா பிஸ்மில்லா ஓதிட்டு மூச்சு என்ன செய்யணும்? ஒரு மூச்சுனா என்ன? மூச்சு உள்ள போய் வெளியே வரும் இல்லையா? அப்படிதானே? ஒரு மூச்சுனா என்ன? மூச்சு என்ன செய்யணும்? உள்ள போகும், வெளியே வரும். மூச்சு உள்ள போகும்போது அல்லாஹ் நினைச்சிலுங்க. என்ன செய்யுங்க? அல்லாஹ் நினைச்சிலுங்க, நாக்குல சொல்லாதீங்க. மூச்சை வெளியே விடும்போது ஹூ நினைச்சு விடுங்க. இங்க பாருங்க, நான் அல்லாஹ் நினைச்சு விட்டுட்டேன், ஹூ நினைச்சு நாக்குல சொல்ல, ஹூ நினைச்சு விட பாருங்க. செஞ்சு பாருங்க, சும்மா செஞ்சு பாருங்க, ஒரு நிமிஷம் செஞ்சு பாருங்க. அவுது பில்லாஹி மினஷ் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் மூச்சையில ஹூ விடுங்க. ஒரே நிமிஷம், இதை நீங்க போயிடலாம். நாக்குல சொல்லல, மூச்சு இழுக்கும் போது அல்லாஹ் நினைக்கிறேன், விடும்போது ஹூ வரும், அவ்வளவுதான். அப்படியே அமைதியா இருங்க, மூச்சை கவனிங்க. அல்லாஹ் போயிட்டு இருக்கோம், நீங்க மூச்சு இழுத்து விட வேணாம். மனசுக்குள்ள காபத்துலான்னு சொல்லுங்க. உங்க ரூ காபத்துல முன்னாடி போய் நிற்கும். சில சமயம் காபத்துல தெரியும், தெரிஞ்சாலும் தெரியாட்டினாலும் உங்களுக்கு என்ன தேவையோ மனசுக்குள்ள அல்லாட்ட துவா செஞ்சுட்டு சலவாத் சொல்லி முடிச்சுக்குங்க. இதுதான் செய்யக்கூடிய முறை. புரிஞ்சா? இப்போ சிம்பிளா முடிச்சுட்டேன். இப்போ மூச்சு அல்லான்னு இருக்கிறீங்க, ஹூனு விடுறீங்க. இதை 10 நிமிஷம் செய்றீங்க. எத்தனை செய்றீங்க? 10 நிமிஷம் செய்றீங்க. செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே அமைதியாக இருந்தீங்கன்னா அந்த மூச்சு ஆட்டோமேட்டிக்காக அல்லாஹ்னு போயிட்டு இருக்கும். அப்போ என்ன மனசுல காபான்னு சொன்னீங்கன்னா உங்க ரூ காபத்துல மட்டும் போய் நிற்கும். சில சமயம் உங்க அந்த இதயத்துல கோபத்துல தெரியும், தெரிஞ்சாலும் தெரியாட்டினாலும் உங்களுக்கு என்ன தேவையோ அல்லாட்ட மனசுல துவா செஞ்சுட்டு சலவாத் சொல்லி முடிச்சுக்கிறீங்க. இது காலை மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னா நீங்க என்ன கேட்கணும் அது நடக்கும். நான் சொன்னதெல்லாம் ஓடிட்டு வந்தீங்கன்னா புரியுதா? சரி இன்ஷா அல்லாஹ். ஆகவே அந்த செய்யக்கூடிய முறையும் இந்த பின்னாடி போட்டிருக்கேன், சரியா? இதோட கொடுப்பாங்க உங்களுக்கு. நீங்க அவசரப்படுறீங்களோ இல்லையோ, இந்த ஆலிமா வந்து பயங்கரமா அவசரம் நினைக்கிறாங்க. ஓகேயா? கொடுங்க. நம்முடைய போயிட்டு வாங்க. ஃபியாமா அல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் கைர். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா? சரி, நீ பயன்படுறீங்களா? இப்போ நம்பிக்கை இருக்கா? நீங்க டாக்டர் நம்பிக்கை இருக்குதா? நம்பிக்கை இருக்குதா? டாக்டர் காமிங்க, நான் வேணாம்னு சொல்லல. அதே சமயத்துல இதை ஓதி கொடுத்துருந்தீங்கன்னா நிச்சயமா குணமாகும். ஏன்னா எல்லாரும் டாக்டர் நம்பிக்கை இருக்கு இல்லையா? அது இல்லைன்னு சொல்லல. அதோட சேர்ந்து இது அலுமிசரா ஓதி கொடுங்க, நிச்சயமா நிச்சயம் குணமாகும். ஓகே, ஃபியாமா அல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வந்துட்டீங்களா? ஆ, இதோ வரேன்.